ஏதாவது கமெண்ட் பண்றியா? எனக்கு கமெண்ட் எதுவும் ஷோ ஆகலையா? பார்த்துருவோமா? ம். நான் நினைச்சேன். பாரு டாடி, பாஸ்கர்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ கமெண்ட் போயிடுச்சு பாரேன். My God, எவ்வளோ கமெண்ட்ஸ் போயிடுச்சுடா. இன்ஸ்டால எந்த ஊர்? ஐயோ, இந்தியால எந்த ஊரா? ஹாய் பாஸ்கர்.
மேடம் எப்பவுமே இன்ஸ்டா யூடியூப்
மெசேஜ் ஆ மெசேஜ் காட்டல பாஸ்கர், போயிட்டீங்களாப்பா?
சாரிப்பா.
நாங்க ஈரோடு.
நான் ரோடு போய் ரோடு.
ம். பவீன் தம்பி இருக்கீங்க, நன்றி நன்றி. ஹாய் நவரத்தனம். மாமா என்ன தூக்கமான்னு பாஸ்கர் கேட்கறாரு டாடி.
இல்லையே.
ம்.
இல்லை.
இல்லையா பாஸ்கர், முழிச்சுதான் இருக்காராம். பதில் சொன்னாரு பாருங்க, கேளுங்கத்தா. இல்லம்மா, சாப்பிடணுமா, தோசை ஊத்தி சாப்பிடணும், லேட் ஆகும்டா. சரிம்மா. தனுஷ் போட்டிருக்காங்க. சந்தோஷ் உமா ஃபேக் ஐடி இல்லை பாவம். ஃபேக் ஐடியா, ஃபேக் ஐடி பாவம்.
உமா.
ஆ அப்படின்னு தனுஷ் யாரோ போட்டிருக்காங்க. ஹாய் விக்னேஷ் மூர்த்தி. தோசை பயணிங்க வீட்டில். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காவியா, நீ என்ன சாப்பிட்ட?
உமா ஒரிஜினல் ஐடியில் வாமா.
உமா அப்போ உமாபதியே மாறிடுவான், பரவாயில்லையா?
பரவாயில்ல.
நோக்கு பரவாயில்லன்னா சொல்லு, வர்றாங்களாம் ஐடி சேஞ்ச் பண்ணிட்டு.
தக்காளி சாதம். ஓகே. ஆண்டவரே தக்காளி சாதம் போடுங்க ஆண்டவரே, அந்த மாதிரி தக்காளி சோறா? லைக் போடுங்க. லைவை ரெண்டு முறை டச் பண்ணி பாருங்க, ஒரு மேஜிக் மிராக்கிள் நடக்கும். உங்க சார்ஜர் ஐம்பதுல இருந்து நூறா மாறிடும். மாறினா போய் சார்ஜர்ல போய் சார்ஜ் போட்டுருங்க. ஏறும்ல? எப்படி ஐடியா?
தூங்கும்போது ஒரே பேய் கனவா வரும். லைக் போடாதவங்களுக்கு சொல்லிட்டேன். ஆமா.
இல்லப்பா, நான் பார்க்கலையே. நீங்க இல்ல Vignesh Murthy. Thank you Pawan. பவீன்பா அடிக்க அடிக்க கமெண்ட் கேட்டோம். நன்றிம்மா காவியா, நன்றிடா தங்கம். பாய் பாய். ம், ஓ கல்கி. கல்கினா புது படமா பழைய படமாப்பா?
புது படம்.
இர்ஃபான்.
பழைய படம்லாம் இல்லை.
கல்கி, ஓ அந்த கல்கியாடா, பிரபாசுதா?
நல்லா இருக்காமா?
படம் நல்லா இருக்குங்களா? பாய்மா காவியா, டேக் கேரா, டாட்டா, பார்க்கலாம் மீண்டும். டாட்டா. ஹாய் தேவா. சிக்கன் பிரியாணி மாம்சுக்கு செய்யலாமான்னு யோசிச்சேன். மாம்சு வந்து மட்டன் பிரியாணி கேட்குது, என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்கேன்.
வேண்டாம்.
அப்படி போட சந்தோஷ், அருமை பதில்.
என்னவா?
ம்.
சந்தோஷ் என்ன பதில்?
என்ன என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையாக பேசினா பேசுவேன். அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவேன்.